கடந்த ஆண்டு எங்கே ஏற்றப்பட்டது? அங்கே தான் ஏற்றினாங்க. கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு எங்கே ஏற்றப்பட்டது? அங்கே தான் ஏற்றினாங்க. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கே ஏற்றப்பட்டது? அங்கே தான் ஏற்றினாங்க. ஒரு 100 ஆண்டுகளாக எங்கே ஏற்றப்பட்டு வருது? அங்கே தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட்டது. ஜிஆர் சுவாமிநாதன் சொல்லக்கூடிய விஷயம்னா தீபத்தூண் இருக்குது, அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுங்க அப்படின்றது, புரியுதுங்களா? அப்போ தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட்டதா இல்லையான்றதுக்கு ஆதாரங்களே இல்லை. ஆனால் ஆர்எஸ்எஸ், பாஜக, இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி போன்றவர்களுடைய புரட்டுவாதம் தீபத்தூணில் தான் தீபம் ஏற்றப்படணும். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு 100 ஆண்டுகளாக அங்கே தீபத்தூணில் தீபம் ஏற்றலைன்னு சொன்னால் அவங்க வந்து நிச்சயம் வந்து ஒரு சனாதன இந்துவாக இருந்தான்னு சொன்னான். உண்மையிலே ஒரு சனாதன இந்துவாக இருந்தால் தீபத்தூணில் தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதிக்கவே மாட்டான்.
ஏன் அந்த மாதிரி?
ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து தர்கா இருக்கு இல்லையாங்க. தர்கா என்பது என்ன? அடக்கத்தலம். அடக்கத்தலம் இந்துக்களுடைய பார்வையில் என்ன? சுடுகாடு. சுடுகாடு பக்கத்தில் குடியிருக்கவே சனாதனவாதிகள் பயப்படுவாங்க. உங்களுக்கு தெரியுமா அந்த விஷயம்? அப்படி இருக்கும்போது அந்த சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் எப்படி சனாதனவாதிகள் வந்து தீபம் ஏற்றுவாங்க? நான் கேட்குறேன் கேள்வி. அதனால தான் வந்து இத்தனை ஆண்டுகளாக அங்கே தீபம் ஏற்றலை. இப்போ ஆர்எஸ்எஸ், பாஜக ஏதோ ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் வந்து அவங்க என்னென்னவோ பார்த்துட்டு வராங்க. இப்போ இந்த முருகன் இந்த தீபம் ஏற்ற விஷயத்தில் அந்த முருகன் கோயில், முருகன் மலை, கந்தர்வ மலை, டேய் அந்த மலை தான்டா அது, என்ன வேணா பேர் வச்சுக்கணும். நீ கந்தர்வ மலைன்னு சொல்லு, முருகன் தமிழர்கள் முருகன் மலைன்னு சொல்லிட்டோம், சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டோம், அது மலை தான். சிக்கந்தர் மலைன்னு சொல்லி எவனோ முஸ்லீம்கள் போய் உரிமை கொண்டாடலையோ. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் சிக்கந்தர் மலை. இன்னைக்கு என்னதா 1937 கெசட்லேயே இருக்குது. இது நாம் ஏதோ போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற வார்த்தை இல்லை. அப்படியெல்லாம் இல்லை, அது கந்தர்வ மலை தான். கந்தர்வ மலைன்னு எங்கே பதிவு பண்ணுவது? தமிழர்களால் தமிழ் வரலாற்றை படிக்க போகும்போது முருகன் மலைன்னு தான் இருக்குது.